ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய rasi palangalஐ நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய rasi palangalஐ இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalஐ பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையணும் அப்படின்ற மாதிரி ஆசைகள், லட்சியங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஆசைகள், லட்சியங்களை நீங்கள் அடைவதற்கு சித்தர்கள் இரண்டு விதமான சிம்பிளான வழிகளை சொல்லியிருக்கிறாங்க. அது ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுமானது. சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல உயர்வை அடைய முடியும். இதை மன உறுதி அதிகமாக இருப்பவர்கள் மட்டுமே கடைபிடிக்க முடியும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை பற்றின விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு எப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 3:19 பிறகு 8ஆம் இடத்திற்கு வருகிறாருங்க. அதனால இன்றைய தினம் முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் மதியம் 3:19 பிறகு உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க. எனவே முக்கியமான சில வேலைகள் அல்லது முக்கியமான சில செலவுகள், முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் என அனைத்துமே இன்றைய தினம் மதியத்திற்குள் 3 மணிக்குள்ள நீங்கள் முடிச்சிடுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சில விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அலுவலக பணிகளில் சில இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகலாம். இன்றைய தினம் நீங்கள் இப்பொழுது புதிதாக ஏதாவது முயற்சி பண்றீங்க அப்படின்னா அது மதியத்திற்குள்ள முயற்சி பண்றது நல்லது நண்பர்களே. அலுவலக பணிகளில் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கலாம். அது வேலையிலுடைய கவனத்தை வந்து பாதிக்காமல் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதலாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்க மனசுல இருக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து உங்க வேலைகளை பாதிக்கக்கூடாது, அதில் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக ஓரளவு நல்ல பணம் சம்பாதிக்க முடியுங்க. இன்றைய தினம் அதிகமாக கஷ்டப்படாமல் மற்றவங்களுடைய கவனத்தை நீங்கள் ஈர்க்க முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் சில பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் இருக்கு. ஆனால் அவசர அவசரமாக முடிவெடுக்கிறது கண்டிப்பாக மதியத்திற்கு பிறகு நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கூட்டு வியாபாரத்துல உங்களுடைய பார்ட்னர் வந்து கொஞ்ச நேரம் மட்டுமே உங்க கூட இருக்க விரும்புவார். அவரை நீங்க பலவந்தப்படுத்தக்கூடாது, அதில் மனசை வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை நண்பர்களே. இன்றைய தினம் ஈஸியாக உங்களது காதலரை நீங்கள் கவர முடியும். அதற்கான சிறந்த பிளான் ஏற்படுத்தி உங்களது காதல் வாழ்க்கையை நீங்கள் இனிமையாக்க முடியும் நண்பர்களே. மதியத்திற்கு பிறகு பேச்சுக்கள்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு அற்புதமான சர்ப்ரைஸ் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே சந்தோஷமான ஒரு நாளாவே இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. லாங்கா எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலருமே யூஸ் பண்ணாங்க. லக்கேஷ் கலராக ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டை கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 5 5 நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி நண்பர்கள் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்ட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அவ்வப்போது சில ஞாபக மறதி பிரச்சனைகள் வந்தாலும் அது நீங்கிவிடுங்கிறதால நீங்க கவலைப்பட தேவையில்லை. முடிந்தவரை அனுசரிச்சுப்பாங்க. சிறப்பான ஒரு நாள் அமையும். எழுதி வச்சு இன்னைக்கு காரியங்களில் ஈடுபடுங்கள். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கல்வியில இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு இழுபறியான சில சூழ்நிலை இருக்கும்போது கொஞ்சம் பொறுமை கண்டிப்பாக தேவை.
இன்றைய தினம் வியாபாரத்துல விடாப்பிடியாக நீங்கள் சில விஷயங்களை செய்யறது குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. ரொம்ப ரொம்ப பலவந்தப்படுத்தி யாரையும் எந்த விதமான கட்டாயமும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமை இன்றைய தினம் கண்டிப்பாக தேவைங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் வெற்றிகள் வேற லெவலில் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் உண்டுங்க. அவ்வப்போது சின்ன சின்ன வதந்திகள் உங்கள் மீது இன்னைக்கு சுமத்தப்படலாம், பழிபாவங்கள் சுமத்தப்படலாம். அதை நீங்க தொடச்செறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது காரியங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ப்ரெஷர்னால தவறு செய்துவிட வேண்டாம். நிறைய வெற்றிகள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. நிறைய காரியங்களை முயற்சிக்கலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.